ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கிறீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற சூப்பரான டேஸ்டான வெட்டு பலகாரம் தான் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெட்டு பலகாரம் இப்போ செய்கிறதுக்கு நாங்கள் தேவையான பொருள் பார்ப்போம். இதில் வந்து பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து நாங்கள் தேவையான அளவுக்கு அதுக்கு போட்டுக்கொள்வோம். இதில் வந்து எண்ணெய் எடுத்திருக்கேன் பொரிக்கிறதுக்கு. இதில் வந்து சீனி எடுத்திருக்கிறேன் பானி காய்ச்சி ஊற்றுறதுக்கு. இதில் நான் மூன்று கலர் எடுத்திருக்கிறேன். நான் மூன்று கலரில் செய்ய போகிறேன். ஒன்று வந்து பச்சை, ஒன்று வந்து சிவப்பு, ஒன்று வந்து ஆரஞ்சு கலர் எடுத்திருக்கிறேன். இது வந்து பேக்கிங் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கிறேன். இது வந்து மா எடுத்திருக்கேன். அவிக்காத பச்சை மா எடுத்திருக்கிறேன். கோதுமை மாவில் அவிக்காத மா எடுத்திருக்கிறேன். இப்போ இவ்வளோ தான் எங்களுக்கு தேவையான பொருள். இப்போ இந்த பலகாரத்தை எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம்.
நான் உப்பு சொல்ல மறந்துட்டேன், இதுக்கு உப்பும் தேவை.
இப்போ நான் அந்த வெட்டு பலகாரம் செய்யறதுக்கு இங்கே ஒரு பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கேன். இந்த பவுலுக்கு வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு இதுக்குள்ள நாங்கள் மா போடுவோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. நான் மூன்று கலரில் செய்ய போகிறேன். அதுக்கு நான் எவ்வளோ செய்ய போறேன்னா அதுக்கேற்ற மாதிரி போடுறேன். அதில் ஒன்றரை சுண்டு அளவுக்கு இதுக்குள்ளே போடுறேன். இப்போ இந்த மாவுக்குள்ளே வந்து நாங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போடுவோம். உப்பை வந்து கொஞ்சமாக போடுங்க, அப்புறம் உப்பு கூடிரும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து நாங்கள் பட்டர் போட போகிறோம். இதுக்குள்ளே வந்து நான் ஒரு நான் மூன்றுக்கும் சேர்த்து மூன்று கரண்டி அளவு மூன்று ஸ்பூன் அளவுக்கு இதுக்கு போட போகிறேன். இது வந்து ஒரு ஸ்பூன். ஏன்னா நான் மூன்று கலரில் செய்ய போகிறேன், மூண்டா பிரிக்க போகிறேன். இது ரெண்டாவது ஸ்பூன், இது மூன்றாவது ஸ்பூன். நீங்கள் பட்டர் போட்டால் தான் வந்து இந்த பலகாரம் வந்து மூன்றாவது ஸ்பூன். இந்த பட்டர் போட்டால் தான் இந்த பலகாரம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்க, நாங்கள் பட்டரும் போட்டுட்டோம். இப்போ இந்த பட்டரை வந்து இந்த மாவோட சேர்த்து நல்லா பிசியணும். நல்லா ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி விட முதல் இந்த மாவையும் உப்பையும் இந்த பட்டரையும் சேர்ந்து நல்லா மாவோட நல்லா பிசியணும். அப்பதான் வந்து பட்டர் வந்து மாவோட நல்லா சேரும். பட்டர் நீங்க போ போட்டீங்கன்னு சொன்னாதான் நல்லா சாஃப்டா வரும். இதுக்குள்ள வந்து நான் பேக்கிங் பவுடர் போட மாதிரி இது வந்து பேக்கிங் பவுடர். இது போட்டீங்கன்னு சொன்னா நல்லா வந்து பொங்கி வரும். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இதுக்குள்ள போடுறேன். இதையும் போட்டுட்டு இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா பட்டர் வந்து ஃபர்ஸ்ட் நீங்க தண்ணி விடக்கூடாது. நல்லா வந்து பட்டரை இந்த மாவோட சேருங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அப்படி நல்லா பட்டர் சேருதுண்டு. இப்படி நல்லா வந்து முதல் மாவோட நல்லா பட்டர் வந்து சேரணும். இப்ப பாருங்க, பட்டர் எல்லாமே நல்லா வந்து மாவோட சேர்ந்துட்டுது. இப்ப நாங்க வந்து இதுல வந்து இளம் சுடுதண்ணி, இது வந்து நீங்க கை எப்படி வச்சு பார்த்தா கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். இப்ப நாங்க இதை கொஞ்சம் கொஞ்சமா விட்டு இந்த மாவை குழைச்செடுப்போம். நாங்க ரொட்டிக்கு இல்லாம எப்படி குழைச்செடுப்போமோ, ரொட்டி சப்பாத்தி அதில் குழைச்செடுப்போமோ அதே மாதிரி இப்ப நாங்க இந்த மாவை குழைச்செடுப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழையுங்க. நீங்கள் கணக்கு டக்குன்னு அப்படியே விட்டுட்டீங்கன்னு சொன்னால் இது வந்து அப்படியே களி மாதிரி வந்துடும். பிறகு நாங்கள் வந்து இதை தப்பி வெட்ட முடியாது, இதை வெட்டி செய்யணும். இப்போ நல்லா வந்து இப்படி தண்டிட்டு மேலே வந்து இந்த இப்படி கொஞ்சம் தண்ணி பட்டிருக்கல, இந்த மாவை இப்படி ஒதுக்கி விட்டுட்டு கீழே இருக்கிற மாவுக்கு தண்ணியை விடுங்க. தண்ணியை பார்த்து விடுங்க. ஏன்னா பட்டர் நாங்கள் போட்டிருக்கோம், டக்குன்னு அப்படியே தண்ணி கூடி அப்படியே குழஞ்சி களி மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் மேலால் இப்போ விட்ட தண்ணி வந்து இப்படி இந்த இப்படி வந்திருக்கெல்லாம் இதை எடுத்து இப்படி சைட்டுக்கு வச்சு போட்டு கீழே இருக்கிற மாவுக்கு விடுங்க. அப்படின்னா உங்களுக்கு தண்ணி கணக்காக வரும். அப்புறம் எல்லாத்தையும் ஒண்டா சேர்க்கல பாருங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாவு இப்போ நீங்கள் குழைச்ச மாவை எடுத்து அப்படியே மேலே வையுங்கோ. இப்போ பாருங்க, நான் நல்லா வந்து இதை குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் எண்ணெய் விடுவேன். எண்ணெய் விட்டால் தான் நாங்கள் வந்து இதை வந்து நல்லா வடிவா இன்னும் அமர்த்தி குழைக்கலாம். இல்லைன்னு சொன்னால் கையில் வந்து ஒட்டும். அதனால கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு இதை வந்து இப்போ நல்லா வந்து அமர்த்தி குழைப்போம். எண்ணெய் விட்டால் தான் உங்களுக்கு கையில் வந்து ஒட்டாது. இப்போ நாங்கள் பட்டர் எல்லாம் போட்டபடியே நல்லா சாஃப்டாக இருக்குது. இது நீங்கள் குழைச்சி உடனே வந்து சுடையலாது. இது இப்படியே வந்து ஒரு நாங்கள் ஒரு ஒரு மல்த்தியாலம் அப்படி அரை மல்த்தியாலம்னு ஒரு மல்த்தியாலம் வரையும் நாங்கள் வந்து இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் இது இன்னும் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பாருங்க, இப்போ நாங்கள் நல்லா குழைச்சிட்டோம். இப்போ பாருங்க, எங்களுக்கு கையில் ஒட்டு இல்லை, எண்ணெய் விட்டாதான் இந்த மாவு ஒட்டாது. இப்போ வந்து நான் இதை வந்து மூன்று பங்காக பிரிச்செடுக்க போகிறேன். ஏன்னா நான் மூன்று கலரில் செய்ய போகிறேன், அதனால மூன்று பங்காக இதை பிரிச்செடுக்க போகிறேன். இது ஒரு கலருக்கு, மற்றது இது ஒரு கலருக்கு. இப்போ மூன்று பங்காக இதை பிரிச்செடுத்துட்டு இந்த மூன்று பங்குக்கும் நான் கலர் போட போகிறேன். உங்களுக்கு கலர் போட விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இப்படியே வந்து வச்சுட்டு சுடலாம்.
இப்போ பாருங்க, நான் கலர் போடுறதுக்காண்டி நீங்கள் கலர் போடுறேன்னு சொன்னால் நீங்கள் முதலே மாவோட போட்டு குழைச்சிருக்கணும். புறம்பு புறம்பாக எடுத்து நான் ஒரேடியாக மாவை குழைச்சிட்டு கலர் போட போகிறேன்றபடியாக மாவோட வந்து சேராது. அதனால் நான் கொஞ்சம் பட்டர் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துட்டு அந்த பட்டரில் வந்து நீங்கள் கலரை போடுங்க. கலரை போட்டுட்டு பிறகு மாவில் அப்படியே வந்து பிரட்டி எடுங்க. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மாவில் கலரை டைரெக்டாக அப்படியே போட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கலர் வந்து மாவோட சேராது. நீங்கள் பட்டரில் கலரை போட்டு பட்டரோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பிறகு போட்டால் தான் கலர் வந்து சேரும். இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து மூணு கலரையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, இப்போ இந்த மூன்று கலரும் வந்து இந்த மூன்று மாவும் வந்து இப்படியே ஒரு நான் ஒரு பவுலில் அப்படியே எல்லாத்தையும் ஒண்டா வச்சுட்டு இதை வந்து ஒரு மணித்தியாலம் அளவுக்கு இப்படியே வைக்க போகிறேன். உங்களால் ஒரு மணித்தியாலம் வைக்க முடியலைன்னு சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு அரை மணித்தியாலம்னு சொன்னாலும் இப்படியே வையுங்க, அப்போ தான் நல்லா வரும்.
இப்போ பாருங்க, ஒரு அரை நான் வந்து ஒரு மல்த்தியாலம் வச்சு நான் இப்போ பாருங்க இவ்வளோ சாஃப்டாக நான் சூப்பராக ரெடி ஆயிருக்கேன்டு. இப்போ வந்து நான் இதை வந்து தப்புறதுக்காண்டி இதில் வந்து நான் கட்டிங் போர்ட் எடுத்துருக்கேன். அந்த கட்டிங் போர்ட்டில் வந்து இதுக்கு மேலே வந்து மா வந்து தூவி விடுறேன். நீங்கள் வந்து எனக்கு இது ஈஸியாக இருக்க மாட்டோடைய நான் கட்டிங் போர்ட்டில் வச்சு நான் செய்கிறேன். நீங்கள் வேணுமென்னு சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் கட்டிங் போர்ட்டில் வெட்டுறேன்னு சொன்னால் நீங்கள் கிச்சன் டாப்பில் கூட இல்லை உங்களுக்கு எதில் தப்பி ஈஸியாக வெட்ட வருமோ அதில் வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கையால் இதை முதல் அப்படியே பிரித்து விடுறேன். பிரிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து இதுக்கு வந்து நாங்கள் சப்பாத்தி பூரியெல்லாம் தப்புவோம் எல்லாம் அந்த கட்டை அந்த கட்டையால் வந்து இதை வந்து நல்லா அப்படியே சப்பாத்திக்கு நாங்கள் இதுன்ற மாதிரி மெல்லிசாக எடுக்க போகிறேன். ஆக மெல்லிசாக எதுன்னீங்கன்னு சொன்னாலும் நீங்கள் வந்து அப்புறம் வெட்டி போட்டு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு அளவாக நீங்கள் உங்களுக்கு பார்த்தா தெரியும் தானே, இதில் நான் பாருங்கள் அந்த தப்பி போட்டு நாங்கள் வெட்டி எடுக்கக்கூடிய மாதிரி நீங்கள் வந்து தப்பி எடுக்கணும். ஆக மெல்லிசன்னு சொன்னாலும் உங்களுக்கு வந்து அது அப்படி எடுக்க முடியாது. இப்போ பாருங்க, நான் வந்து நல்லா தப்பிட்டேன். தப்பிட்டு பாருங்க, இதில் உங்களுக்கு வெட்டே தெரியுது நான் எவ்வளோத்துக்கு தப்பி இருக்கிறேன்னு. இதே மாதிரி இருங்க. இப்போ வந்து இது டைமண்ட் கட் மாதிரி தான் இந்த பலகாரம் வந்து கூட வெட்டி எடுப்பேன். நானும் அதே ஷேப்பில் தான் வெட்டி எடுக்கிறேன். இப்போ பாருங்க, இதை வெட்டி எடுப்பேன். வெட்டி எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் வந்து புறும்பு உரும்பாக எடுத்து வைக்கணும். இல்லை நான் இப்போ கட்டிங் போர்டில் ஏன் நான் வெட்டினேன்னு சொன்னால் எனக்கு இப்படியே வந்து கட்டிங் போர்ட்லேயே வச்சுக்கொண்டு அப்படியே டைரெக்டாக நான் வந்து எடுத்து இப்படியே பாருங்க, நான் இப்படி எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் வந்து கிச்சன் டாப்பில் எங்கேயாச்சும் வச்சு தப்பினீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு பிளேட்டில் புறும்பு உரும்பா ஒன்றோட ஒன்று முட்டாமல் எடுத்து வச்சு தான் நீங்கள் வந்து எண்ணெயில் போடணும். நீங்கள் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து எல்லாம் வந்து ஒட்டிடும். நீங்கள் எடுத்த எண்ணெய்க்காக போட முடியாது. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி இந்த பிளேட் பிளேட்டில் வந்து நான் எடுத்து வச்சு காட்டுறேன். நீங்கள் கட்டிங் மேனு கிச்சன் டாப்பில் எதுவும் வச்சு தப்புறீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி பிளேட்டில் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். இப்போ பாருங்கள், நான் இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காண்டி இதில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். இந்த சட்டியில் வந்து எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயினோடனே இப்போ நாங்கள் வெட்டி எடுத்து வச்சுருக்கிறோமெல்லாம் அந்த சிவப்பு கலர் வெட்டு பலகாரத்தை அதை இப்போ நான் ஒன்று ஒன்றா இதில் முட்டாத மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. அந்த எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இது வந்து நீங்கள் போடைக்குள்ள சாஃப்டாக இருக்கும், பொரிஞ்சோன்னு கொஞ்சம் பிஸ்கெட் மாதிரி வந்துடும். அப்பேக்கில் நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து நான் எல்லோ கலர் வந்து வெட்டி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். அதையும் வந்து போட்டு இப்போ வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் பொரிக்க உங்களுக்கு ரெடி ஆகிட்டானா கலரும் சேஞ்சாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்கெட் மாதிரி இருக்கும். அப்பேக்குள்ள கரெக்டாக வந்துடும். நீங்கள் அப்போ வந்து இதை வந்து பொரிச்சு எடுத்துக்கொள்ளலாம் பாருங்கள். இப்போ நான் எல்லோ கலரையும் பொரிச்சு எடுத்துகிட்டு நல்லா சூப்பராக வந்திருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து க்ரீன் கலரையும் அதே மாதிரி டைமண்ட் கட்டில் வெட்டி போட்டு இப்போ வந்து அதையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு கொண்டிருக்கிறேன். இதையும் வந்து கொஞ்சம் இது வந்து லைட் க்ரீன் கலரோடைய பொரிக்க கொஞ்சம் வெள்ளை கலர் மாதிரி வந்துட்டுது, ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி பாருங்கள்.
பிஸ்கெட்டு கலரில் வந்துட்டுது. It's okay. இது டார்க் க்ரீன் போட்டிருந்தா நல்லா சிவ பச்சை கலரில் வந்திருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டு எல்லாம் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் இதில் உங்களுக்கு இதை உடைச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி நல்லா ஸ்கிரிப்ஸியாக வந்திருக்குண்டு. அந்த ஸ்கிரிப்ஸியில் வந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த பலகாரத்தை வந்து நீங்கள் இதில் போட்ட நீங்கள் சீனி பானையில் போட கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் உடைச்சி காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் வந்து இதுக்கு சீனி பானி காய்ச்சி ஊற்றணும். அதுக்கு வந்து நான் ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ நாங்கள் எடுத்து வச்சுருந்தோம்ல சீனி, அந்த சீனியை வந்து இந்த சட்டிக்குள்ளே போட்டுட்டு அந்த சீனிக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு அதுக்கு சீ சீனி எடுத்துனா அரை கப் அளவுக்கு இதுக்கு தண்ணி விட்டுருக்கிறேன். விட்டுட்டு இந்த சீனி வந்து நல்லா அந்த தண்ணியில் கரைஞ்சி வரட்டும். இந்த சீனி பானி வந்து ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து அந்த வெட்டு பலகாரத்தில் வந்து நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ பாருங்க, அந்த சீனி வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இன்னும் ஒரு கம்பி பதம் வரையில நான் வந்து செக் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்ன சொன்னால் ரெண்டு கம்பி பதமாக வந்து அது முருகிடும். இப்போ பாருங்க, இது வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. தண்ணியும் வற்றிட்டு வந்துட்டு இப்போ பாருங்க, நான் ப செக் பண்ணி பார்த்தேன், ஒரு கம்பி பதம் வந்துட்டுது. இதுக்கு மேலே விடக்கூடாது. இப்போ நாங்கள் வந்து பொரிச்செடுத்து வச்சிருக்கிறோம் எல்லாம் அந்த வெட்டு பலகாரம், அதை எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுட்டு போட்ட உடனே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து இந்த வெட்டு பலகாரத்தோடு வந்து அந்த சீனி பானி சேரும். நீங்கள் வந்து இதை உங்களுக்கு இப்படி போட்டுக்கின்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த குளுக்கிறது கஷ்டமாக இருக்குமென்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த த சீனி பானியை எடுத்து ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் நீங்கள் அந்த வெட்டு பலகாரத்தை போட்டுட்டு அந்த தண் சீனி பானை தண்ணியை அதுக்கு மேலே ஊற்றலாம். நான் வந்து இது வந்து எனக்கு அப்படியே குளுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமென்றபடியாக நான் அப்படியே போட்டுட்டு இதை வந்து அப்படியே சட்டியோட தூக்கி குளுக்க போகிறேன். நீங்கள் இதை செய்யும்போது கவனமாக செய்யுங்க. என்று சொன்னால் சட்டி வந்து நல்லா சூடாக சூடாக இருக்கும். அப்புறம் நீங்கள் கையில் சுற்றுவீங்க, கீழே எல்லாம் போட்டுருவீங்க. அதனால் கவனமாக செய்து கொள்ளுங்க. இல்லை கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சட்டியாக எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நல்லா நான் வந்து குலுக்கி எடுத்துட்டேன். பாருங்கள், எங்களோட சூப்பரான வெட்டு பலகாரம் எப்படி ரெடி ஆகிட்டுதுண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சூப்பரான வீடியோவில் சூப்பரான ரெசிபியோட சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, bye, thank you.